சேலத்தைச் சேர்ந்த ரவுடி ஜான் கடந்த பத்தொன்பதாம் தேதி ஈரோடு அருகே கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் மேலும் ஒருவர் நீதிமன்றத்தில் சரணடைந்திருக்கிறார். இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். சேலம் கிச்சிப்பாளையத்தைச் சேர்ந்த துரைசாமி என்பவர் ஈரோடு நடுவர் நீதிமன்றத்தில் சரணடைந்திருக்கிறார். இதனை நாம் தற்பொழுது உடனுக்குடன் நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஈரோட்டில் வைத்து கொலை செய்யப்பட்ட ரவுடி ஜான் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் ஏற்கனவே ஒன்பது பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் மூன்று பேர் நீதிமன்றத்தில் சரணடைந்திருக்கிறார்கள். சேலத்தைச் சேர்ந்த ரவுடி ஜான் கடந்த பத்தொன்பதாம் தேதி ஈரோடு அருகே கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் மேலும் ஒருவர் நீதிமன்றத்தில் சரணடைந்திருக்கிறார். இதனை நாம் தற்பொழுது உடனுக்குடன் நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் கோவிந்தராஜ் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். கோவிந்தராஜ், இந்த ஜான் கொலை வழக்கில் மேலும் ஒருவர் நீதிமன்றத்தில் சரணடைந்திருக்கிறார். மேற்கொண்டு விசாரணை என்ன, விரிவான தகவல்களை பதிவு பண்ணுங்க.
சிகாமணி, சேலத்தை சேர்ந்த பல்வேறு வழக்கில் தொடர்புடைய ஜான் என்ற ஜானகியா வந்து அதாவது கடந்த பத்தொன்பதாம் தேதி சேலத்தில் இருந்து, அதாவது சேலத்தில் பல்வேறு வழக்குகள் தொடர்புடையவர். இவர் ஒரு காவல்துறை காவல் நிலையத்தில் வந்து கையெழுத்திட்டு மீண்டும் அவர் குடியிருக்கும் பகுதி திருப்பூர் பகுதி சென்று கொண்டிருக்கும் போது, அதாவது ஈரோடு நசியனூர் பகுதியில் வந்து மர்ம நபர்கள் அப்போது வந்து அவரை சாலையில் பின்புறத்தில் வாகனத்தில் முட்டி மோதி அவரை படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில பார்த்தோம்னா தொடர்ந்து இந்த வழக்கில் தொடர்புடைய நான்கு நபர்கள் அதே நேரத்தில் போலீசார் வந்து துரத்திய சம்பவம் பரபரப்பு ஏற்படுத்திய நிலையில மூன்று பேரை வந்து போலீசார் சுட்டு பிடித்தனர். தொடர்ந்து அதே நிலையில பார்த்தோன்னா அதனை பின்னர் வந்து அடுத்த அதாவது இருபதாம் தேதி அன்று ஐந்து நபர்கள் வந்து காவல்துறையினர் வந்து அதாவது சித்தோடு காவல்துறையினர் பிடித்து வந்து விசாரணை மேற்கொண்டு கைது செய்தனர். இந்த நிலையில பார்த்தோன்னா ஏற்கனவே வந்து நீதிமன்றத்தில் மூன்று நபர்கள் சரணடைந்த நிலையில இன்று மேலும் ஒரு நபர், அதாவது பதிமூணாவது நபர் என்று வந்து ஈரோடு நீதிமன்றத்தில் சரணடைந்தார். சேலம் கிச்சிப்பாளையம் பகுதியை சேர்ந்த துரைசாமி என்பவர் ஈரோடு நடுவர் நீதிமன்றத்தில் இன்று சரணடைகிறார். இதன் வழக்கில் வந்து இந்த ஜான் கொலை வழக்கில் தற்போது வரை பதிமூணு நபர்கள் வந்து தற்போது இந்த வழக்கு தொடர்புடையாக தெரிய வருகிறது. பதினொன்றாம் நபர் சேலம் கிச்சிப்பாளையம் சேர்ந்த துரைசாமி என்பவர் தற்போது நீதிமன்றத்தில் சரண் சரணடைந்துள்ளார். சிகாமணி.
கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் வந்தமைக்கு நன்றி கோவிந்தராஜ்.